ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Moni channel, Moni diary Neyveli channel like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் வந்து சாதம் இன்றைக்கி வடித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி சாதம் அடுப்பில் போட்டுட்டு சாம்பார், முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பார் பண்ணேன். சாம்பார் ரெடி ஆகிடுச்சி. சாதம் வெந்துக்கிட்டு இருக்குது. சாதம் வெந்துக்கிட்டு இருக்கும்போதே கேஸு தீர்ந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் என்ன பண்ணுறது? அப்புறம் இந்த வெறும் அடுப்பை பற்ற வச்சு அப்புறம் சாதத்தை வேக வச்சு இதில் வடிச்சிட்டு இப்போ தான் வெண்டைக்காய் பொரியல் இதில் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வெண்டைக்காய் பொரியல் பண்ண போகிறேன். கேஸு தீர்ந்துருச்சு, அதனால் வெறும் அடுப்பில் பண்ண போகிறேன். நல்ல வேளை சாம்பார் ரெடி பண்ணிட்டேன். சாம்பார் ரெடி பண்ண பிறகு கேஸ் தீர்ந்துருச்சு. பாதி சாதம் வெந்துக்கிட்டு இருக்கும்போதே தீர்ந்துருச்சு. அதனால் இன்றைக்கி வெண்டைக்காய் பொரியல் வெறுவு அடுப்பில் தான் பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெறுவு இதுதான். இங்கே பாருங்க, எல்லாம் முந்திரி குச்சி ஃப்ரெண்ட்ஸ், முந்திரி குச்சி. இப்போது அடுப்பு பற்ற வச்சாச்சு. ஏற்கனவே சாதம் வேகும் போது அடுப்பு பற்ற வச்சு தான் சூடாக இருக்குது. இப்போ வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பொரியல் சிம்பிளான பொரியல் தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வெண்டைக்காய் பொரியல். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம், உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். ஐயோ, என்ன பண்ணுறது தெரியல எனக்கு, அடுப்பு ஃபாஸ்ட்டாக இருக்குது. இப்போ உளுத்தம்பருப்பு போட்டால் பிற சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு போட்டால் பிற இப்போ கரப்பத்தை போட்டுக்கலாம். கரப்பத்தை போட்டால் பிற வெண்டைக்காய் போட்டுக்கலாம். நல்லா அனல் வீசுது அப்பா. நல்லா வதக்கணும். நான் வெறும் அடுப்பில் ஆக்குனதில்ல ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் மாமியார், எங்கள் அம்மா வந்தால் ஆக்குவாங்க, எங்கள் மாமியார் ஆக்குவாங்க வெறும் அடுப்பில். அப்புறம் மோனிக்கிட்ட கணிக்கு இதை சாப்பாடு பண்ணுவாங்க. மோனி மோனிக்கு சாப்பாடு வெறும் அடுப்பில் எங்கள் மாமியார் ஆக்குவாங்க. எங்கள் அம்மா அங்கே வந்தால் 2 நாள் ஒரு நாள் இங்கே தங்குவாங்க எனக்கு துணைக்கு. அவங்க வந்தால் வெறும் அடுப்பில் மோனிக்கு சாப்பாடு ஆக்குவாங்க. நான் ஆக்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டைம் அப்படி தான் வெறும் அடுப்பு நான் ஆக்கினேன். வெறும் அடுப்பில் பற்ற வச்சு ஆக்கினேன். இங்கே இது இங்கெல்லாம் இங்கே வீணாக போன பொருள் பிளாஸ்டிக்லாம் இந்த ஒரு டைம் என்ன ஆச்சு, இதில் கடந்த நெருப்பு இந்த நெருப்பு இதில் போய் விழுந்து அங்கே கிடக்கிற பிளாஸ்டிக்கில் உருவி பற்றிக்கிட்டு எரியுது ஃப்ரெண்ட்ஸ் காற்றுல. ஏன்னா இங்கெல்லாம் அங்கே பாருங்களேன், காற்றுல இங்கே இருக்கும்போது என்ன ஆகும், இங்கே பாருங்கள், அங்கேருந்து அடிக்கிற காற்று வந்து இதில் பறந்து நெருப்பு உழுந்து பற்றிக்கிட்டு எரியுது. அதுலேருந்து ஃப்ரெண்ட்ஸ் வெறும் அடுப்பு, நான் வெறும் அடுப்பில் நான் ஆக்குவேன். இருந்தாலும் அப்பா சூடுது ஆக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டைம் நான் வெறும் அடுப்பில் ஆக்கிட்டு இருக்கும் போது நெருப்பு பறந்துக்கிட்டு போயிட்டு விழுந்துருச்சு. விழுந்துக்கிட்டு பற்றிக்கிட்டு எரியுதே, இது இந்த இடம் தான் எரியுது. வாங்க வாங்க நான் கூப்பிட்டேன். இதேமாரி எரியுது எரியுதுன்ட்டு அப்புறம் எங்கள் மாமனார் மாமியார் வந்து தண்ணி ஊற்றி அமுச்சிட்டு அதுலேருந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வெறும் அடுப்பில் ஆக்கவே மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வெறும் அடுப்பில் ஆக்கவே மாட்டேன், பயந்துக்கிட்டு பற்றிக்கிட்டு எரிஞ்சதுனால நான் அதுலேருந்து வெறும் அடுப்பை நான் அடியோட மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை, சிலிண்டரும் இல்லை, தீந்துருச்சு. 2 சிலிண்டரும் காலியாக இருக்குது. அதனால் வெறும் அடுப்பில் பற்ற வச்சு இன்றைக்கி செய்கிறேன். இப்போது நல்லா வெண்டைக்காவை வதக்கணும். சாரி ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இந்த வெறும் அடுப்பில் எனக்கு தெரியல. சாதம்னா மோனிக்கு அன்றைக்கி ரேஷன் அரிசி போட்டு ஆக்குவோம், அதனால் கொஞ்சம் லேட்டாகும். சாதம் வெந்துடுது. பொரியெல்லாம் எனக்கு இந்த வெறும் அடுப்பில் தெரியல, தீஞ்ச வச்சுட்டேங்க பாருங்க. இப்போ வெறும் அடுப்பு வந்து கம்மி பண்ணணுமா என்னன்னு தெரியல, கம்மி பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்போ வெறும் தீயை கம்மி பண்ணணுமா?
ஆமா, எல்லாத்தையும் எடு, வெளில எடு.
ஐயோ நிறையா வச்சேன் தீ, எனக்கு தெரியலங்க. நிறையா அடுப்பு வச்சுட்டு வெறும் வச்சுட்டேன், தீந்துருச்சு. சாரிங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து தனை வந்து அடுப்பு தனை வந்து இப்போ கம்மியாக வைக்கணும். இப்போ இருக்குது விறகு வெறுவு கம்மியாக வச்சா தீ பிடிக்கல, நிறைய வச்சா தீ பிடிக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்கணும். சால்ட்டு போட்டால் பிறகு அது தனை நிறையா இருந்தால் அடி பிடிக்கும்னு நினைக்கிறேன். தனை கம்மியாக இருந்தால் நல்லா அடுப்பு எரியுது பிறகு சூப்பராக இருக்குது. இந்த ஐடியா எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் கற்றுக்க வேண்டியதான் இருக்கு. நல்லாயிருக்கு. இப்போ எனக்கு அனலும் அடிக்கலை பாருங்க, அடுப்பு தானே கம்மியாக இருக்குது மொத்தம்.
இப்போது சால்ட்டு போட்டாச்சு. இப்போ ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போது மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கெல்லாம் அப்படியே சூடாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த அனல் இந்த இடம்லாம் அப்படியே சூடாக இருக்குது. இப்போது மிளகாத்தூள் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு நல்லா வதக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே தான் உட்காந்துக்கிட்டு பண்ணேன். ஆனால் வீசுது அந்த பக்கம். இந்த பக்கம் பரவாயில்ல. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு வெண்டைக்காய் பொரியல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நீங்களும் இதேமாதிரி கேஸ் இருந்துச்சுன்னா விறகு அடுப்பில் பண்ணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். விறகு அடுப்பில் பண்ணும்போது பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். விறகு அடுப்பில் பார்த்து பண்ணணும், நெருப்புலாம் படும், பார்த்து பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெண்டைக்காய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த அடுப்பில் மோனிக்கு நம்ம ஒலை போட வேண்டியதான். மோனிக்கு சாதம் வைக்கணும். ஒலை போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். மோனிக்கு ரோனிக்கு சாப்பாடு பண்ணதுக்கு அதில் அடுப்பில் ஒலை போட்டிருக்கேன். இந்த அதுகளுக்கு சாதம் வடிக்கிறதுக்கு தண்ணி போட்டிருக்கேன். போச்சப்புறம் அரிசி போட்டு வடிக்க வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மோனி ரோனிக்கு நான் சாப்பாடு பண்ண போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மோனி சேனலுக்கு, Moni diary Neyveli சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.